வணக்கம் நேயர்களே, இப்ப இந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. மொன்றியலிலே நடத்தப்பட்ட கத்தி குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்றிலே 16 வயதான சிறுவன் ஒருவன் உயிரிழந்திருக்கின்றான். இது 2025ஆம் ஆண்டு நடந்த, அதாவது மொன்றியலில் நடந்த 8வது படுகொலை சம்பவம் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இதன் பின்னணி பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை மொன்றியலில் குத்தப்பட்ட 16 வயது சிறுவன் தான் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்திருப்பதாக போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். சிறுவன் காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்த போதும் அங்கு அவருடைய உயிரை காப்பாற்ற முடியவில்லை. கான்ஸ்டபிள் ரபாயல் பர்ஜான் கூறுகின்ற விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், இதுவரையில் எந்த ஒரு கைது நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் குற்றவாளியை தேடி வருவதாகவும் கூறியிருக்கின்றார்கள். மொன்றியலினுடைய மேயர் வலாரி பிளாண்ட் தெரிவிக்கின்ற விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், எந்த பெற்றோரும் அனுபவிக்க கூடாத ஒரு வலியை, ஒரு துயரத்தை அந்த குடும்பம் தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லி கொலையுண்ட சிறுவனுடைய குடும்பத்திற்கு இரங்கலை மொன்றியலினுடைய மேயர் தெரிவித்திருக்கின்றார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.